முதல்ல பாலுவுக்கும் அவருடைய குழுவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா மறந்து போகிறதுக்கு முன்ன அதை சொல்லிடணும். முன்ன முன்னாடியெல்லாம் வேலையில் இருக்கும்போது இப்போ பாலசுப்ரம பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு ஒரு வாழ்த்து மடல இது மெமெண்டோ கொடுக்கணுன்னுட்டு யார் அவர் சந்திரசேகரன் வாங்க வாங்க முன்னாடி வாங்க.
நீங்கள் போங்க.
அவர் விருப்பப்பட்டார். பாலு இதற்கு தகுதியானவர் தான். ஓகே,
வாங்க சார், பாலு சார் வாங்க.
கடந்த ஐந்து வருடமாக இந்த உள்ளங்களை இணைக்கும் பாலம் வாசல் வெற்றிகரமாக நடத்துவது என்னுடைய வாழ்த்துக்கள்.
மீட்டிங்லாம் போகும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா என்ன ரிக்வஸ்ட் வருமோ, இது அது எப்படி செய்யறது அப்படின்னு இருக்கும். நான் ரிட்டையர் ஆகிட்ட பிறகு அதெல்லாம் எதுவும் வராது, நம்ம நிம்மதியாக மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வரலாம், பேசிட்டு வரலான்னா இப்போவும் அதே. நான் தான் சார்கிட்ட சொன்னேன், நம்ம இருக்கிற வரைக்கும் இந்த வேலை வாய்ப்புன்றது நம்மளை விட்டு போகாது. அப்புறம் இன்னொருத்தர் பாலு என்ன சொல்கிறாருன்னா, அசோக் லேலண்டுக்குள்ளேயே எப்படி இந்த ரிட்டையர் இந்த ஃபங்க்ஷனை நடத்துறதுன்னு கேட்குறாரு. ஆனால் அதில் பாட்டு பதிலை வந்து முருகப்பன் சொல்லிட்டார், இதுமேலே எதிர்பார்க்காதீங்க, அந்த மாதிரிலாம் பெருசாலாம் ஒன்றும் நடக்காது. ஒரு நிறுவனத்திலேருந்து ரிட்டையர் ஆகி ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆன பிறகு கூட தொழிலாளர்களும் ஒரு மூத்த அதிகாரிகளும், அதுவும் கம்பெனியில் நம்பர் ஒன் பொசிஷனில் இருந்தவரும் சேர்ந்து இது மாதிரி மகிழ்ச்சியாக ஒரு நேரத்தை கழிப்பது. ஏன்னா கெட் டுகெதர்னா அதுதான். It is not a meeting, it's a get together அப்படின்று ஒருவரை பற்றி ஒருவர் மறுபடியும் புரிந்து கொள்வது. ஏற்கனவே ஒரு தடவை புரிஞ்சுக்கினுக்கிறோம், இப்போ மறுபடியும் புரிஞ்சுக்கிறோம் கொள்வது என்பது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் எந்த வேறு கம்பெனியிலும் நடக்குதான்றது எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு இடத்துல தான் அது நடக்குது. அது ஏன் பாசிபிள்னா, துரைராஜத்துக்கு பெரிய விளக்கம் கொடுத்துட்டார். அதிகாரிகளும் வந்து தொழிலாளர்கள், தொழிற்சங்கம் எல்லாம் ஒரே மாதிரி அண்ணன் தம்பி மாதிரி நாங்கள் பழகணும், எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கின்னு நம்ம பழகணும் அப்படின்னு சொல்லும்போது நானும் நினச்சி பார்க்குறேன், உண்மைதான். ஆனால் அதுக்கு நாங்கள் மட்டும் காரணம் இல்லை, நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி நடந்தீங்க. முதல்ல நிறைய சண்டை போட்டோம் நம்ம, ஒருத்தர் ஒருத்தர் புரியல. ஆனால் புரிஞ்ச பிறகு இதுதான் நிறுவனத்துக்கு தேவை, இந்த நிறுவனம் நல்லா இருந்தால் தான் நம்மளாம் நல்லா இருப்போன்றது ஒன்று ஒரு புரிதல் வந்த பிறகு நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு இடைவெளியெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஆனால் அதுக்கு பேருதவியாக இருந்தவர்கள் சேஷாய் மாதிரி ஆளுங்க தான். நான் நிறைய தடவை பார்த்துருக்குறேன். போனஸ் செட்டில்மெண்ட் பேசுவோம், டிஸ்கஷனில் ஃபைனல் ஸ்டேஜ், அவருக்கு சார் ரூமுக்கு போவோம். இவர் இருப்பார், அமரோலியா இருப்பார், சேஷாய் இருப்பார், மற்றவங்களாம் இருப்பாங்க. எல்லாம் ஒரு ஒரு என்ன இதில் முடியும் இந்த போனஸ் அப்படின்னுட்டு. கடைசியில் அவர் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்பார். எல்லாத்தையும் கேட்டுட்டு ஜனதா என்ன சொல்லுதுன்னு கேட்பார். ஜனதானா என்ன? நம்ம தொழிலாளர்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்க?
மக்கள் மக்கள்
ஆனால் அவருக்கு நல்லா தெரியும், அது நினைக்கிற இடத்துல தான் போய் நிற்க போகுது, அது நம்மளாம் நினைக்கிறதெல்லாம் நடக்காது அது அப்படின்றது அவருக்கு நல்லா தெரியும். கிட்டத்தட்ட அந்த இடத்துல நினைக்கிறோம். அதாவது அவர்களும் அதை புரிந்து கொண்டிருந்தார்கள். தொழிலாளர்கள் ஒரு நினைப்பு கேட்ட மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னுட்டு. அதே மாதிரி முருகப்பன் சொன்ன மாதிரி அசோக் லேலண்டை பற்றி எண்ணூறு யூனிட்டை பற்றி எந்த போர்டு மீட்டிங்லேயும் ஒரு டிஸ்கஷன் வந்தாலும் no more investment in Ennore unit. ஏன்னா எண்ணூறு யூனிட் இருக்கும் தொழிலாளர்களை மாற்றவே முடியாது. அவர்கள்கிட்ட ஒரு மிஷினை வாங்கி கொடுத்தாக்கா ப்ரொடக்ஷன் வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய செட்டில்மெண்ட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் பெண்டிங்கில் இருந்திருக்குது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்தால் ஒன்றும் நடக்காது அப்படின்ற ஒரு முடிவுக்கு தான் வந்துட்டாங்க. ஆனால் ஒரு நிறுவனத்துக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்தது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் போட்டு புதுசாக அதெல்லாம் பண்ண முடியாது. அப்போ தான் சார் கேட்டார், உதய் இது மாதிரி ஒரு ஒரு வாய்ப்பு இருக்குது நமக்கு, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் எண்ணூரில், ஆனால் இதெல்லாம் மாற்றணும், இதெல்லாம் முடியுமா உன்னாலன்னு கேட்டார். நான் வந்து எனக்கும் ஒரு செல்ஃபிஷ் இன்ட்ரெஸ்ட்டு, நம்ம இருக்கிற காலத்தில் ஏதோ நல்லது செஞ்சுட்டு போகலாமே, கஷ்டம் இருக்குதுன்னு தெரியும் எனக்கு, சரி பார்க்கலாம், அதெல்லாம் நம்ம கூட இருக்கிறாரு, சேவியர் இருக்கிறாரு, துரைராஜ் இருக்கிறாரு, எல்லாம் இருக்கிறாங்க, சர்க்குணம் இருக்கிறாரு, பார்க்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கினேன். ஆனால் அவர் அதோட நிற்கல, அவர் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு. கம்பெனிலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு இடம் ஃப்ரேம் அசம்பிளி, அங்கே வந்து கன்வேயரை போடுன்றார் அவர். நான் ஏற்கனவே அவங்ககிட்ட நார்மல் ஸ்டாண்டில் ப்ரொடக்ஷன் வாங்குறதே ரொம்ப கஷ்டமான நேரத்தில் அதில் போய் கன்வேயரை போடுன்றார். பார்த்ததுன்னா அவர் ஏதோ தெரிஞ்சுக்க தான் யாரோ சொல்லியிருக்கிறாங்க அவர்கிட்ட போய், இந்த இடம் தான் ரொம்ப சிக்கலான இடம்னுட்டு. சரி எங்க என்ன அப்புறம் போட்டோம், கன்வேயரை போட்டோம், அது போட்டோம். இப்போ சேவியர் ராஜு தான், அவர் தான் அவர்களுக்கு ஆஸ்தான அந்த அவர் பேர் என்னப்பா ஒருத்தர் இருந்தார், அவர் ரொம்ப கஷ்டமானவர், அவர் பேர் மறந்து போச்சு இப்போ. வரதராஜன் இல்லைப்பா, வரதராஜன் கமிட்டி பேர் இரணியன், இரணியன் அவர்கிட்ட பேசுன்றதுன்றது ரொம்ப கஷ்டம். அவர் இப்படி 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 சுற்றி அப்படியே அந்த இடத்துக்கு வந்துடுவார். ஆனால் அதுக்கு சரியான ஆள் துரை சே சேவியர் ராஜு தான். அவர் ஜ ஜிஎஸ்ஆர் இருந்தார்னு நினைக்கிறேன். அப்போது கடைசியில் எல்லாம் பண்ணி அவர் பேசி கீசி கடைசியில் அதுக்கு எவ்வளோ மேன் பவர் தான் கொடுக்கணும்னு இருந்தது, ஒரு இருபது பேர்னு வச்சுங்க. ஆனால் அவங்க இருபத்தோரு பேர் கேட்குறாங்க. சேவியர்ராஜ் கடைசியில் வந்து சொல்லிட்டார், சார் நான் கையை தூக்கிட்டேன், என்னால் இதுக்கு மேலே முடியாது, இருபத்தோரு பேர் கொடுத்தா தான் செட்டில்மெண்ட் முடியும். நானும் பார்த்தேன், நடக்காதுன்னு முடிவு விட்டுடுறதோட இந்த ஒரு ஆளை கொடுத்து அதை முடிச்சிடுறது நல்லது.
ஒரு ஆளை கொடுத்தாரு.
அவருக்கு திட்டினாருனாக்கா அதை வாங்கிக்க வேண்டியது தான், திட்டினாருனா வாங்கிக்க வேண்டியதுதான் முடிவுக்கு வந்துட்டேன் நான்.
சரி நட்டு சொல்லி முடிச்சிட்ட உடனே ஒரு ஒரு வாரம் பொறுத்து ரவுண்ட்ஸில் வந்தார், சேஷாய் வந்தார். பிரேம் அசம்பிளியெல்லாம் பார்த்தார். திரு உதய், நம்ம போட்டோமே அந்த இது டைம் பிரகாரம் தான் இது நடக்குதான்னு கேட்டார். எனக்கு பக்கு பக்குன்னு இல்லை, ஏன்னா அதை கேட்ப கேட்க மாட்டாருன்னு நினச்சிருந்தா கரெக்டாக அதுக்கே வந்துட்டார் அவர். இல்லை சார், ஒரு ஆள் அதிகமாக கொடுத்துட்டேன், அவர் நல்லா திட்டுவார்னு நினச்சேன், ஆனால் திட்டலை அவர். சரி உதய், சோஃபார் is good, ஆனால் அந்த ஒரு ஆளை எப்படி சரி பண்ணுறதுன்றதை ஃப்யூச்சரில் பார்த்துக்காத, மறந்துடாத, விடாதன்ட்டார். அது அது எப்படியும் அதை சரி பண்ணி ஆகணும். இப்போ கொடுத்துட்டேன்னா பரவாயில்ல, ஓகே, ஆனால் ஃப்யூச்சரில் அதை சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு. அப்புறம் ரேர் ஆக்சலில் கொடுத்தாரு, இதை கொடுத்தாரு, இப்படி வரிசையாக பண்ணி கடைசியில் அந்த டூ தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸில் இந்த சர்க்குணம் சொன்ன மாதிரி இந்த இது செய்யணும் போது அந்த ரெஃபரண்டம் தோற்று போச்சு. இப்போ நாங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்துக்கின்னு பக்கு பக்குன்னுது, சேஷா எப்போ ஃபோன் பண்ண போகிறாரு, அவர் என்ன சொல்ல போகிறாருன்னு பார்த்தா கரெக்டாக ஃபோன் பண்ணுறாரு. என்ன உதய் இப்படி ஆகிப்போச்சே, நான் என்ன சொல்ல பதில் சொல்லுவேன், என் மூஞ்சில் கறியை பூசிட்டாங்களே அப்படின்னாரு. சார் பா இருக்கட்டும் பார்க்கலாம் சார், எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது, சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்தோம், பேசணும். அவங்க அவங்கள கூப்பிட்டு ஒரு கமிட்டி மீட்டிங் போடுங்கன்னு சொன்னோம். என்ன பண்ணதை திருப்பி சரி பண்ணணுமே.